ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த முதல் 2 இடம் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட வந்து உறுதி ஆயிருச்சு. KKR மற்றும் ராஜஸ்தான் ராயல்ஸ் இவங்க 2 பேர் தான் முதல் இடத்தை வந்து பிடிக்க போகிறாங்க அப்படின்னு நம்ம வந்து உறுதியாக வந்து சொல்லலாம். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போதைக்கு வந்து சிஎஸ்கே, சன்ரைசர்ஸ் ஹைதராபாத், லக்னோ இந்த 3 அணிக்கும் இன்னும் ஒரு 3 கேம்ஸ் வந்து இருக்கு. ஒருவேளை இவங்க அந்த 3 கேம்ஸ்லையும் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு வந்து வச்சுக்கோம். அப்படி ஜெயிச்சாலுமே இவங்களால அதிகபட்சம் 18 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வந்து வாங்க முடியும். இன்னொரு புறம் வந்து KKR, RR ரெண்டு டீமுமே இப்போதைக்கு வந்து 16 பாயிண்ட்ஸ் வந்து வாங்கிட்டாங்க. ரன் ரேட்டும் நல்லா வந்து வச்சிருக்காங்க. அப்போ வந்து KKR என்ன 3 கேமில் ஆட போகிறாங்க. 3ல் அவங்க வந்து ஒரு 2ல் ஜெயிச்சாங்கன்னா 20 போயிடுவாங்க. இல்லை 1ல் ஜெயிச்சா கூட பார்த்தீங்கன்னா ரன் ரேட்டை வச்சு அவங்க வந்து முதல் 2 இடத்த பிடிச்சிருவாங்க. RR வந்து இன்னும் 4 கேம்ஸ் ஆட போகிறாங்க. 4ல் ஏதாச்சும் ஒரு 2 கேமில் அவங்க ஜெயிச்சாலே 20க்கு வந்து போயிடுவாங்க. அப்போ வந்து முதல் 2 இடம் இவங்களுக்கு தான். முதல் 2 இடத்த பிடிக்கிறதுனால நமக்கு அடிஷ்னலாக ஒரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். இப்போ ஒருவேளை இந்த 2 அணியும் வந்து மோதுறாங்க அப்படின்னா முதல் 2 இடத்த பிடிச்சி பிளே ஆஃப்ல மோதுறாங்கன்னா ராஜஸ்தான் ஜெயிச்சிட்டாங்க அப்படின்னா ராஜஸ்தான் டேரக்டாக ஃபைனலுக்கு வந்து போயிடுவாங்க. KKRக்கு இன்னொரு வாய்ப்பு வந்து கிடைக்கும். 3வது மற்றும் 4வது இடம் பிடிக்கிற அணிகள் மோதி அதில் யார் ஜெயிக்கிறாங்களோ அவங்க கூட திரும்ப பார்த்தீங்கன்னா KKR வந்து ஆடுவாங்க. அப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒரு சான்ஸ் வந்து கிடைக்கும். அப்போ முதல் 2 இடம் அப்படிங்கிறது முக்கியம். இப்போதைக்கு வந்து சிஎஸ்கே 3வது இடத்துல கம்ஃபர்டபுளாக இருந்தால் கூட சிஎஸ்கே அணியால் முதலிடம் பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த ஒரு விஷயம் இது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா சிஎஸ்கேவால் வந்து முதல் 2 இடத்துக்குள்ள ஒரு இடத்துக்கு வந்து வர முடியும். அதற்கு வந்து ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து இன்னும் 4 கேமில் ஆடணும். 4ல் அவங்க வந்து எப்படி 2ல் ஜெயிச்சிருவாங்க. 2ல் ஜெயிச்சா அவங்க 20க்கு வந்து போயிடுவாங்க. அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா KKRக்கு இன்னும் 3 கேம் தான் வந்திருக்கு. அந்த 3 கேமில் ஒரு கேமில் மட்டும் KKR வந்து ஜெயிக்கணும், 2 கேமில் வந்து தோக்கணும். மெயினாக அந்த 2 கேமில் தோக்குறப்ப அதிகமான ரன்கள் வித்தியாசத்தில் இல்லைன்னா எதிரணி அதிக விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி நடந்துச்சுன்னா KKRோட ரன் ரேட் வந்து அடி வாங்கும். இன்னொரு புறம் KKR வந்து 18 பாயிண்ட்ஸ் மட்டும் தான் வாங்கியிருப்பாங்க. இது மட்டும் நடந்தால் பத்தாது, சிஎஸ்கே அடுத்து ஆட போகிற 3 கேம்லையும் வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி நடந்துச்சு அப்படின்னா சிஎஸ்கேவும் 18 பாயிண்ட்ஸில் இருப்பாங்க. இன்னொரு புறம் கொல்கத்தாவும் 18 பாயிண்ட்ஸில் வந்து இருப்பாங்க. ரன் ரேட் அப்படின்னு பார்க்குறப்ப ரன் ரேட்டை வச்சு சிஎஸ்கே உள்ள வருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஏன்னா இப்போதைக்கு சிஎஸ்கே கிட்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஹோப் என்னன்னா ரன் ரேட் மட்டும்தான். ப்ளஸ் 0.7 வந்து வச்சிருக்காங்க. அடுத்து நடக்க போகிற 3 கேம்லையும் ஜெயிச்சு ரன் ரேட்டையும் ஓரளவு வந்து மேலே உயர்த்தி கொண்டு வந்தால் மட்டும்தான் சிஎஸ்கே அணியால் முதல் 2 இடத்த வந்து பிடிக்க முடியும். முதல் 2 இடத்த பிடிச்சா மட்டும்தான் சேஃபாக வந்து விளையாட முடியும். முதல் 2 இடத்த பிடிக்கல அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து சிஎஸ்கேவுக்கு வந்து பிரச்சனையாக தான் வந்து மாறும். நன்றி.